சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் நாங்கள் சில முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டது. அதுதான் பேசுபொருளான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நூலக பகுதியில் இந்த வெடிபொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவை தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கின்ற போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நூலக கூரை, நூலக கட்டடத்தில் அமைந்துள்ள கூரைகள் திருத்த வேலைகள் இடம்பெறுகிறது. அதன் அடிப்படையில் நேற்று தினம் அந்த திருத்த வேலைகள் இடம்பெறுவதற்காக கூரை பகுதியில் திருத்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு கூரைக்கு கீழ் மெகசின் மற்றும் சில வயர்கள் மீட்கப்பட்டது. உடனடியாக இது தொடர்பாக கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்படுகிறது. கோப்பாய் போலீசார் அது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு இன்றைய தினம் காலை அவற்றை தமது பாதுகா கட்டுப்பாட்டுக்கு கீழ் எடுத்துச் செல்கிறார்கள். இந்த நிலையில் அவ்வாறு அவர்கள் எடுத்துச் சென்ற பின்னர் அந்த திருத்த பணிகள் மீண்டும் ஆரம்பமான போது அதற்கு அருகில் உள்ள இன்னும் ஒரு கூரைக்கு கீழ் துப்பாக்கி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் சில மருந்து பொருட்கள், குண்டுகள் மற்றும் மருத்துவ பொருட்கள் சில மீட்கப்பட்டன. இதனை அடுத்து தொடர்ச்சியாக கோப்பாய் போலீசாருக்கு தொடர்பாக மீண்டும் அறிவிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு கோப்பாய் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்படுகின்றனர். அவர்கள் வந்து அந்த பொருட்களை அடையாளம் கண்ட பின்னர் அந்த பொருட்களினுடைய இயங்குநிலைகள் தொடர்பாக பரீட்சித்து பார்த்த பின்னர் அந்த பகுதி, அதாவது நூலக கட்டடத்தின் உள்ள கூரை முழுவதையும் சோதனை மேற்கொள்வதற்காக தீர்மானிக்கிறார்கள். அதன் அடிப்படையில் காலையிலிருந்து இந்த சோதனை நடவடிக்கைகள் விசேட அதிரடிப்படை மற்றும் கோப்பாய் போலீசாரின் மேற்பார்வை கண்காணிப்பின் கீழ் அந்த சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்றன. அதன் அடிப்படையில் அந்த சோதனை நடவடிக்கைகளில் முக்கியமாக டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசீன்கள், மூன்று குண்டுகள் மற்றும் மருத்துவ பொருட்கள் சில வயர்கள் மற்றும் டிமினேட்டர் போன்ற பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் கரை படிந்த சாரம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இரத்த கரை படிந்த சாரம், அதனுள் தான் இந்த பொருட்கள் சுத்தப்பட்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், சில மெகசின்கள் மற்றும் குண்டுகள் என்பன துப்பு அந்த சரத்தில் சுற்றப்பட்டபடி அந்த சரம் இரத்த கரைகள் கொண்டதாக அந்த சரம் காணப்படுகிறது. சுற்றப்பட்டபடி அந்த கூரைக்குள் அவை காணப்பட்டுள்ளன. அத்துடன் அந்த மெகசீன்கள் சுற்றப்பட்ட ஒரு பேப்பர், அதாவது ஒரு தாள், இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வலம்புரி பத்திரிகை குறிப்பிடுகின்ற இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான வலம்புரி பத்திரிகையினுடைய தாள் அந்த மெகசீன்கள் சுத்தப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இவை அனைத்தும் தற்போது தடய பொருட்களாக கோப்பாய் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கட்டடத்தினுடைய வித்யானந்தா பிளாக் என அழைக்கப்படுகிற அந்த நூலக கட்டடத்தினுடைய மேற்பகுதியான கூரையிலிருந்து இவை மீட்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு என்பது வடக்கு பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதி. இரண்டாயிரத்து ரெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஐந்து வரை சமாதான காலம், இலங்கை இராணுவத்துக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் இடையிலேயே சமாதான காலம் நிலவி வந்தது. மூன்று வருடங்கள் அந்த காலம் நீடிக்கப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அந்த சமாதான காலத்திற்கிடையில் முடிவுறும் காலமாக அந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பார்க்கப்படுகிறது. இலங்கை இராணுவம் சில அடாவடித்தனமான வேலைகளை அந்த சமாதான வேலையில், அதாவது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பகுதியில் மேற்கொண்டிருந்ததன் காரணமாக இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அந்த சமாதான காலம் நிறைவு பெறும் காலமாக பார்க்கப்பட்டது. இதன்போது இலங்கை இராணுவம் பல அடாவடித்தனங்களை மேற்கொண்டது. யாழ் பல்கலைக்கழகத்திலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மிகவும் சில முக்கியமான நிகழ்வுகள் பதிவாகியது. டிசம்பர் மாதம் அளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இராணுவத்தினரால் நிகழ்த்தப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. அது அந்த காலத்தில் பேசுபொருளான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ரெண்டு தொடக்கம் மூன்று நான்கு காலப்பகுதிகளில் இலங்கை இராணுவம், விடுதலை புலிகள், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் ஆகியோருக்கு இடையில் சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று இருவரும் சமாதானமாக செயற்பட்டு வந்த காலம் அமைதியாக இருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அவை மோசமான சில இன்னும் சில மோசமான நடவடிக்கைகளை இலங்கை இராணுவம் மேற்கொள்ள ஆரம்பித்தது. முக்கியமாக தர்சினி போன்றவர்களின் படுகொலை, அதாவது இலங்கை கடற்படை மேற்கொண்ட கற்பழிப்பு படுகொலைகள் மற்றும் தாக்குதல்கள், காணாமல் ஆக்கப்படுதல்கள் மற்றும் பல்வேறு நபர்கள் மீது எந்த விதமான விசாரணைகளும் இல்லாமல் இலங்கை இராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த சம்பவங்கள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இலங்கை கடற்படையினரினுடைய, இலங்கை கடற்படை அல்ல, இலங்கை இராணுவத்தினுடைய அடக்குமுறைகளை இல்லாமல் செய்ய வேண்டும் என அப்போது சமாதான பேரவை, அதாவது இரண்டுக்கும் இடையிலேயே சமாதானத்தை கண்காணிக்கும், சமாதானத்தினுடைய நிலைமைகளை கண்காணிக்கும் கண்காணிப்பு குழு ஒன்று காணப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அந்த குழு இயங்கி வந்தது. எனவே அந்த குழுவிடம் இந்த இராணுவ அடக்குமுறையை இல்லாது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி யாழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தனர். அந்த ஆர்ப்பாட்டம் யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து ஆரம்பித்து பரமேஸ்வரா சந்தி கூட சென்றிருக்காது. பரமேஸ்வரா சந்தியில் இராணுவம் இதனை தடை செய்து அவர்கள் மீது இராணுவம் தடை செய்து இந்த ஆர்ப்பாட்டம் கொண்டு செல்ல முடியாது என குறிப்பிடுகின்ற போது அங்கிருந்த பேராசிரியர் துணைவேந்தர் மோகனதாஸ் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்.
எனவே அவர்கள் உட்பட பேராசிரியர்கள் தமக்கான கருத்து சுதந்திர உரிமை, தம்முடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற உரிமை தடுக்கப்படுகின்ற என்பது தொடர்பாக பேச முற்படுகின்ற போது கண்மூடித்தனமாக இலங்கை ராணுவம் அன்றைய தினம் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்கிறது. துப்பாக்கி பிரயோகத்தில் துணைவேந்தர் மோகனதாஸ், பேராசிரியர் பேரின்பநாதன், பேராசிரியர் ஹேமச்சந்திரன் உட்பட பேராசிரியர்கள் உட்பட மற்றும் மருத்துவ பீடத்தினுடைய தலைவர் காண்டீபன் உட்பட பதினான்கு பேர் காயமடைகின்றனர். ஒருவர் மரணமடைகிறார். இந்த நிலையில் இதனை சாட்டாக வைத்துக் கொண்டு மாணவர்களை கட்டுப்படுத்துவதாக குறிப்பிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துள் இலங்கை ராணுவம் முதன் முதலாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நுழைந்து தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து அங்குடைய கண்காணிப்பு நடவடிக்கைகளும் மாணவர்கள் மீது பலவந்தமான தாக்குதலையும் அந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கொண்டது. அந்த காலப்பகுதியில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது ஏற்பட்டுள்ளது. அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் உறுப்பினர்கள் பலரும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் இருந்த காலப்பகுதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் மாணவர்கள் பலர் படித்தனர். அவர்களும் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் அவர்களுடைய கருத்துகளுடன் ஒன்று சேர்ந்து செயற்படுபவர்களாக இருந்தனர். எனவே அந்த காலப்பகுதிக்கு உரிய ஆயுதங்களா என்பது தொடர்பாக தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முழு நாடும் ஒன்றாக எனும் துணைப்பொருளில் நடந்த மாநாட்டில் உரையாற்றிய உரை தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இதில் போதைப் பொருள் சம்பந்தமாகவும் பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்ததுடன் அவற்றுக்கு துணை போகின்ற அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பெரும் புள்ளிகள் என அனைவரும் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், இல்லையெனில் அவர்கள் நிச்சயம் ஒதுக்கப்படுவார்கள் அல்லது இல்லாமல் ஆக்கப்படுவார்கள் என்று மிகவும் கடுமையான தொனியில் ஒரு எச்சரிக்கையினை அனைவருக்கும் விடுத்துள்ளார். இந்த நிகழ்வில் அவர் உரையாற்றுகின்ற போது குறிப்பாக இந்த நாட்டில் பாதாள உலக குழு போதைப் பொருள் போதைப் பொருளை மையமாக கொண்ட இந்த பாதாள உலக குழுக்களும் அவர்களை இயக்கும் முகமாக அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் செயற்படுகிறார்கள் என்பது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். நாட்டில் இந்த போதைப் பொருள் கும்பலை இல்லாமல் செய்வதற்கு தம்மாலான முழுமையான செயற்பாடுகளை தற்போது ஆரம்பித்துள்ளோம் எனவும் நாட்டிலும் நாடளாவிய வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் அனைவரையும் நாட்டுக்குள் கொண்டு வந்து இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளவும் ஒவ்வொருவருடைய சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை அரசுடைமையாக்கவும் நடவடிக்கை எடுக்கின்றோம். இந்த வலையமைப்பில் முக்கியமாக இவர்களுக்கு சில போலீஸ் அதிகாரிகள் துணை போயுள்ளார்கள். தற்பொழுது கூட சில நிமிடங்களுக்கு முன்னர் பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்கியுள்ளது இலங்கை போலீஸ் துறை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு இந்த அதிரடி நடவடிக்கையை தற்போது மேற்கொண்டுள்ளது. இவ்வாறு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி நேற்றைய தினம் சூள் உரைத்துள்ளார். போலீஸ் திணைக்களத்திலும் சில அதிகாரிகள் செயற்படுகிறார்கள், அனைவரும் அல்ல, சிலர் செயற்படுகிறார்கள். அவர்கள் நீக்கப்படுவார்கள். அவர்களுடைய அனைத்து விவரங்களும் நமக்கு தெரியும். அவர்களாகவே அதிலிருந்து ஒதுங்க வேண்டும். அவர்கள் இந்த பண முதலைகளிடம் சிக்கி தவித்துள்ளார்கள். இனி வெளியில் செல்ல முடியாமல் அவர்கள் மிரட்டுகிறார்கள். ஆகையால் அவர்கள் தொடர்ந்து அந்த இடத்திலிருந்து அந்த பணிகளை செய்துகிறார்கள் என குறிப்பிடுகிறார். அந்த வகையில் போலீஸ் திணைக்களத்தில் இவ்வாறு இருக்கிறார்கள். அத்துடன் நாட்டினுடைய முக்கியமான குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திலும் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் மோசடியாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உதவி செய்கின்ற போலி கடவுச்சீட்டுகளை உருவாக்குகின்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களும் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இலங்கை சுங்க திணைக்களத்திலும் அவ்வாறான அதிகாரிகள் இருக்கிறார்கள். மற்றும் பல்வேறு அரசு அதிகாரிகள் இந்த வலையமைப்பில் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்களுடைய முழு விவரங்களும் தம்மிடம் உள்ளது. எனவே அவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும். இல்லையெனில் கடுமையான சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் நிச்சயமாக என்னால் விலக்கடிக்கப்படுவார்கள், இல்லாமல் ஆக்கப்படுவார்கள், இந்த சேவையிலிருந்து அவர்கள் நீக்கப்படுவார்கள் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழுக்களை போஷிப்பது முக்கிய அரசியல்வாதிகளாகும் என குறிப்பிடுகிறார். ஆனால் இதுவரை முக்கியமான அரசியல்வாதிகள் எவர்களும் சிக்கவில்லை. தொடர்பான வழக்குகள் வருகின்ற போது அவர்கள் தப்புகின்ற நிலைமையே காணப்படுகிறது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க முக்கியமான அரசியல்வாதிகள் இருப்பதாக குறிப்பிடுகிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருநூற்று ஆறுக்கு மேற்பட்டவர்களுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் அல்லது இந்த போதைப் பொருள் கடத்தல் வியாபாரிகள் என எண்பத்து ஆறு பேர், அதை தவிர மிச்சம் வேறு குற்றங்கள் உடையவர்களும் இருக்கிறார்கள் என குறிப்பிட்டார் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அந்த எண்பத்தி ஆறு பேரில் இதுவரை பதினேழு பேர் வெளிநாடுகளில் இருந்து தற்பொழுது எமது நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுகிறார். அந்த நிலையில் நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க இந்த எச்சரிக்கையை விடுத்ததுடன் இந்த போதைப் பொருட்களை இல்லாமல் ஆக்குவதற்கும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீள ஒரு சுய வாழ்வுக்காக அவர்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாம் நிச்சயம் மேற்கொள்வதற்காக மேற்கொள்ள முடியும் எனவும் அவர்களுக்கு புனர்வாழ்வளிக்கவும் அந்த பழக்கத்திலிருந்து அவர்களை மீட்பதற்குமான நடவடிக்கைகளை உரிய முறையில் மேற்கொள்ள தாங்கள் தயாராக இருப்பதாகவும், அத்துடன் குறிப்பாக பதினாறு தொடக்கம் இருபத்தி ஆறு வயதுடைய இந்த இளைஞர்கள் இந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமைகள் ஆக்கப்பட்டு அவர்களுடைய எதிர்காலம் மற்றும் இளமை பருவம் என்பன வீணடிக்கப்படுவதுடன் பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்புகள் குழி தோண்டி புதைக்கப்படுவதாகவும் அவை இனி எமது ஆட்சியில்தான் இவற்றை நீக்க முடியும் என மக்கள் நம்புகிறார்கள். நான் இந்த நீக்குகின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் இந்த போதைப் பொருளை நாட்டிலிருந்து இல்லாமல் ஒழிப்பதாக என்னுடைய நடவடிக்கை இனி அமையும். அந்த நிலையை நோக்கி நான் கொண்டு செல்ல போகின்றேன் என அனுரகுமார திசாநாயக்க அந்த மாநாட்டில் சூளுரைத்தார்.